வணக்கம். நாம் ஒரு புதிய வீடுகளை கட்டும்போது எவ்வளவுதான் பார்த்து பார்த்து நல்ல வாஸ்து ஆலோசகரை கூட்டி வந்து தேர்ந்தெடுத்து நல்ல மேஸ்திரிகளை வைத்து கட்டினாலும், கட்டி முடித்து சில சில வேலைகளை செய்யும்போது நம்மை மீறி தவறுதலாக சில ஏற்பாடுகள் செய்து விடுகிறோம். அந்த தவறுகள் எது என்பது சாதாரண பார்வையில் தெரிவதில்லை. சில இடங்களில் நான் கவனிக்கும் போது கேளாமல் அவர்களுக்கு சென்று அந்த தவறுகளை சொல்வதில் சங்கடம் உள்ளது. அதாவது நாம் ஒரு பக்கம் வாஸ்து பார்க்க போகிறோம், பக்கத்து வீட்டில் பலர் தவறுகள் நன்றாக அவர்கள் வாஸ்துப்படி வீடு கட்டி இருந்தாலும் சில நேரங்களில் அவர்களே அறியாமல் சில தவறுகளை செய்து விடுகிறார்கள். அதை நாம் சுட்டி காட்டும் போது, நான் ஒன்றும் உங்களிடம் இந்த வாஸ்து பற்றி கேட்கவே இல்லை, இதை நாங்கள் பார்த்துதான் செய்திருக்கிறோம், இதுபோல இருக்கலாம் என்பது போன்ற அறிவுரைகள் நமக்கு திரும்பி வரும். எனவே கேளாமல் எதையும் சொல்லக்கூடாது என்பது எங்கள் கடமை. ஆனாலும் அதை வீடியோ மூலம் போட்டு பரப்புவதன் மூலம் உங்களை போன்ற சிலர் இதை பார்க்கும்போது உங்கள் வீடுகளில் இது போன்ற தவறுகள் இருந்தால் நீங்கள் சரி செய்து கொள்ள முடியும் அல்லவா? எனவே இது போன்ற வீடியோக்களை நாங்கள் பயன்படுத்துகிறோம். இப்போது இது ஒரு கிழக்கு பார்த்த வீடு. இந்த வீட்டிற்கு தெருவானது தெற்கு பகுதியில் உள்ளது. இப்போது இந்த வாயில் கேட் தெற்கு அக்கின பகுதியில் உள்ளது. நல்ல முறை. அதே போல இந்த வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் அமைப்புகள் உண்டு. மேற்கை விட கிழக்கில் அதிக காலியிடமும் தெற்கை விட வடக்கில் அதிக காலியிடமும் விட்டு இந்த வீடு கட்டப்பட்டுள்ளது. நான் தெற்கிலிருந்து மட்டுமே இந்த வீடுகளை கவனித்தேன். இப்போது இந்த வீட்டில் மேற்கு பகுதியை விட கிழக்கு பகுதி அதிக இடம் கொண்டதாக இருக்க வேண்டும். அதற்கு இது வீட்டு சுவர், இது காம்பவுண்ட் சுவர். இந்த காம்பவுண்ட் சுவருக்கும் வீட்டு சுவருக்கும் இடையில் காலியிடம் அதிகம் வர வேண்டும் என்பதற்காக தூண் அமைப்பு எதுவும் தராமல் பீம் அமைப்பில் இந்த கூரையை அமைத்துள்ளார்கள். இது அற்புதமான ஒரு அமைப்பு. இது போன்று அமைக்கும் போது இது சன் சைடு கணக்கில் பால்கனி கணக்கில் வரும். அப்போது கீழே தூண் இல்லை அல்லவா? அதனால் இந்த வீட்டு சுவரில் இருந்து காம்பவுண்ட் சுவரை வரை இருக்கும் இடம் காலியிட அளவில் வரும். ஆக மேற்கை விட இந்த வீட்டிற்கு அதிக காலியிடம் உள்ளது. மிக சரியான அமைப்பு. ஆனால் இந்த மழை நீரானது காம்பவுண்ட் சுவற்றின் உள்பகுதியில் விழும். அதுபோல் தான் கூரை அமைக்க வேண்டும். இந்த கூரை அமைப்பானது காம்பவுண்ட் சுவற்றை தாண்டி வெளியில் சென்று விடக்கூடாது. அந்த மழை நீர், அதாவது காம்பவுண்ட் சுவர் எல்லையை விட வீட்டின் கூரை எல்லை வெளியே சென்றால் தவறாகும். ஆகவே அவர்கள் மிக சரியாக இந்த காம்பவுண்ட் சுவரை விட உள்ளே தான் வைத்து அமைத்திருக்கிறார்கள். இப்போது இந்த கூரையிலிருந்து மழை நீரை, கூரையிலிருந்து வரும் மழை நீரை அப்படியே விட்டால் வாசல் முழுவதும் தெறித்து ஈரமாகும் என்பதற்காக இப்போதெல்லாம் பிவிசி பைப் கொண்டு ஓரிடத்தில் கொண்டு சென்று தரையில் இறக்குவது வழக்கமாக உள்ளது. அவ்வாறு தரையில் இறக்குவதற்காக கொண்டு சென்ற பைப்பை கவனியுங்கள் நன்றாக. இந்த வடகிழக்கு மூலையில் அந்த பைப்பானது இறங்குவதை கவனியுங்கள். இந்த வடகிழக்கு ஈசான்ய முனைக்கு கொண்டு சென்று அங்கே பிவிசி பைப் லைன் மூலம் கீழிறக்கி தண்ணீர் தெறித்து விழாமல் நிலத்திற்கு கொண்டு செல்வதற்காக வடகிழக்கு மூலை ஈசான்யத்தில் கொண்டு வந்து சுவற்றோடு சுவராக கீழிறக்கி அமைக்கிறார்கள். இவ்வாறு அமைக்கும் போது இங்கேயும் ஒரு தூண் இருப்பதை கவனிங்கள். ஒரு சிறிய பைப் என்ன காரணம் என்று தெரியவில்லை வைத்துள்ளார்கள். இப்போது இதுபோல கொண்டு வந்து அமைக்கும் போது இந்த பைப் லைனானது மேற்கூரையை தொட்டும் கீழே காம்பவுண்ட் சுவரை தொட்டும் வருவதால் இது வீட்டிற்கு தூண் போல அமைப்பு ஏற்படும். ஆக ஒரு வடகிழக்கு மூலையில் தூண்கள் அமைத்து கூரையை அமைக்கிறோம். அவ்வாறு வடகிழக்கு மூலையில் தூண் அமைத்து கூரை அமைக்கும் போது நமது வீடானது சரியான ஈசான்ய எல்லையில் துவங்கி விரிவடைகிறது. அப்போது மேற்கு பகுதியில் மூன்றடி காலியிடம் இருக்கும்போது கிழக்கு பகுதியில் கண்டிப்பாக காலியிடம் அளவில் வரவே வராது. இவ்வாறு தூண்கள் இல்லாமல் எவ்வளவுதான் பீம் அமைத்து அந்தரத்தில் கூரையை கொண்டு சென்றாலும் தவறுதலாக ஈசான்யத்தில் மழை நீரை இறக்குவதற்காக அமைத்த பைப்பின் மூலம் அத்தனையும் தவறாகி விடுகிறது. இப்போது இந்த தவறை எப்படி சரி செய்யலாம் என்றால், பைப்பை அந்தரத்தில் கட் செய்து விடலாம். அதாவது சற்று நேராக கீழிறங்கி இந்த அளவுகளில் பைப்புகளை கட் செய்து விட வேண்டும். அவ்வாறு கட் செய்யும் போது தண்ணீர் கீழே விழுந்து சிதறாமல் இருக்கிறதற்கு தரையில் ஒரு பக்கெட் அல்லது வாளி இது போல எதையாவது வைத்து அல்லது தரையில் சிறிய பள்ளம் செய்து அந்த தண்ணீர் தெறித்து விழாமல் இருக்க அமைக்க வேண்டும். அவ்வாறு தண்ணீரை கீழிறக்கியே ஆக வேண்டும் என்றாலும் பல இடங்களில் தூண் அமைத்திருப்பார்கள். அதாவது காலி இடங்கள் விடும்படி, மேற்கை விட கிழக்கிலே காலி இடங்கள் வரும்படி காம்பவுண்ட் சுவரை ஒட்டி சுமார் மூன்றடி நான்கு அடியில் தூண் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த தூண் அருகில் இந்த பைப் லைனை வளைத்து அந்த தூணோடு தூணாக இறக்கி கீழ் கொண்டு வர வேண்டும். அப் அவ்வாறு கொண்டு வரும்போதுதான் தெற்கை விட வடக்கிலும் மேற்கை விட கிழக்கிலும் அந்த வீட்டிற்கு காலியிடம் வரும். நாம் எவ்வளவுதான் கவனமாக இருந்தாலும் இது போன்ற சில சமயங்களில் ஏமாந்து விடுவதை கவனிக்க வேண்டும். இப்போது நான் சொன்னது உங்களுக்கு சற்று நன்றாகவே புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பைப்பை பாதியில் கட் செய்து விடுவதுதான் இந்த தவறுகளுக்கான சரியான முறை. இதுபோன்று சரியான முறையில் வாஸ்துகளை கடைபிடித்து வளமுடன் வாழ்.